ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு என்ன அடித்த ரிசல்ட்னு பார்ப்போம். 784 அடித்த ரிசல்ட் இன்றைக்கி வந்து. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நமக்கு இன்றைக்கி வந்து ஆல் போர்டு மட்டும்தான் வெற்றி கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நேற்று அடித்த நம்பரே தான் வருது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ரொம்ப வெற்றி கிடைக்கல, இருந்தாலும் மிஸ் ஆகிட்டே போகுது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போலாம் நல்ல ஒரு வெற்றி நம்ம சந்திப்பாக பயப்படா. ஆட்டத்தில் நாளைக்கும் திருப்பி இறங்கலாம். பார்ப்போம், கெஸ்ஸிங் கொடுக்குறோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 14ஆம் தேதி 7வது மாதம் 2024 நடைபெறா வந்து அச்சாக்குள்ள கிசிங்கு தான் நம்ம சேனலில் வந்து கொண்டு வர போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 660வது குழுக்கள் தான் நம்ம வந்து கிசிங் கொண்டு வர போகிறோம். அச்சாக்குள்ள கிசிங் தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். 14ஆம் தேதி 7வது மாதம் அச்சாக்குள்ள கிசிங்கு தான் நம்ம சேனலில் கொண்டு வர போகிறோம். நடைபெறட்டா வந்து 660வது குழுக்கள் தான் நம்ம சேனல் கிசிங் கொண்டு வர போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, ஆள் போர்டு என்ன நம்பரு கொண்டு வரப்போன்னு பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆள் போர்டு 4 7ன்னு கொண்டு வந்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு வந்து நம்ம 4 7ன்னு கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஆள் போர்டு நம்ம வின்னிங் கிடச்சிடும், மிஸ் ஆகாது. 100% விளையாடலாம், வெற்றி இருக்கும். மிஸ் ஆக வாய்ப்பு ரொம்ப ரொம்ப இருக்கு, மிஸ் ஆகாது, வெற்றி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராங்காக நம்பர் எடுத்துருக்குறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? உங்கள் கணக்கில் எது விளையாடுது வெற்றி பார்க்கலாம், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம வீடியோவை ஓட்டி விடாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன நம்பரை கொடுக்குறோன்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, A board, B board, C board என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு நீங்களே பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏ போர்டு 8, 0ன்னு கொண்டு வந்திருக்கோம். ஏ போர்டு 8 0ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், பி போர்டு பாருங்கள், 2 6ன்னு கொண்டு வந்திருக்கிறோம் பி போர்டு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சி போர்டு பாருங்கள், 0 9ன்னு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், A board B board C board கொடுத்து கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ஏ போர்டு 8 0ன்னு கொண்டு வந்திருக்கிறோம். பி போர்டு 2 6ன்னு கொண்டு வந்திருக்கோம். சி போர்டு 9 சாரி 0 9 கொடுத்துருக்கோம். நாளைக்கு வேணால் ஏ போர்டு 8 இறங்குனாலும் இறங்கலாம். ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. வேணும்னா போட்டு பாருங்கள். இல்லாட்டி ஒரு ரொம்ப போட வேணால் ஒரு 5 செட்டு வேணால் 8 வேணால் போட்டு பாருங்கள். ஏ போர்டில் வெற்றி கிடைச்சாலும் கிடைக்கலாம், வாய்ப்புகள் ரொம்ப இருக்கிறது. அதனால் சொல்கிறோம், ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ரொம்ப விளையாட நஷ்டப்பட வேண்டாம் யாரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு வேணால் ஏ போர்டு வேணால் 8 வச்சு பாருங்கள். வின்னிங் கிடைச்சாலும் கிடைக்கலாம், வாய்ப்பு உண்டு தான் சொல்கிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாருங்கள், ஏ போர்டு பி போர்டெலாம் கொண்டு வந்துருக்குறோம். பாருங்கள், எது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதோ அதை எடுத்து விளையாடுங்க, வின்னிங் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், 3 நம்பர் விளையாடுங்களும் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்கள் பாருங்கள், என்ன நம்பரை கொண்டு வர போகிறோம்னு. 3 0 295. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 367. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 0 295 367. சரிங்களா? 3 நம்பர் விளையாடுறவங்களும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்க, 785. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 3 நம்பர் விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், 36. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 35. மூணு நம்பர் விளையாடுறவங்களுக்கு 785 36 35. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், நாலு நம்பர் விளையாடுறவங்களும் பாருங்கள். 12 86. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 12 86, 20 19. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 20 19, 92 10. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாலு நம்பர் விளையாடுங்களா பாருங்கள். 12 86, 20 19 92 10. நாலு நம்பர் விளையாடுறவங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள். ஓகேங்களா? நம்ம மிஸ் ஆகிட்டே போகுது, வின்னிங்கே கொடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுது. என்னென்ன ஒன்றும் புரியல. அப்போ நல்ல ஒரு வெற்றியை சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்கள், ஏபிபிசிஏசி விளையாடுங்கள் பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகணும். 48 85. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 48 85, 78 84. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 48 85 78 40 சாரி 84. ஏபிபிசிஏசி விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
அப்புறம் பாருங்க, திருப்பி கொண்டு வர போகிறோம். 22 76. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 30 03. ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள். 22 76 30 03. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுறவங்களுக்கு ஓகேவா? சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வின்னிங் ஓரளவுக்கு கிடச்சிரும், மிஸ் ஆகாது, பார்ப்போம். இருந்தாலும் ஏபிபிசிஎஸ்சிலே ஒவ்வொரு நம்பர்லேயே இப்போ குறைஞ்சி குறைஞ்சி போயிடுது. ஒரு பாயிண்டில் குறைச்சி குறைச்சி அடிக்கிறாங்க. ரொம்பவே வின்னிங்கே படிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் பாருங்க, பாட்ச் 616 பாத். சரிங்களா அப்புறம் 616 பாத். 330, 330 பாத். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 330 பாத். 0 25. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாட்சில் வந்து மூணே செட்டு தான் கொண்டு வந்திருக்கிறோம். 616, 330, 0 25 பாட்ச். மூணே செட்டு தான் பாட்சில் கொண்டு வந்துருக்குறோம். நம்ம பாட்சிலே வின்னிங் ஓரளவுக்கு வின்னிங் கிடச்சிடும், மிஸ் ஆகாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பார்ப்போம் வெற்றியை, நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியை சந்திப்போம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட்டு பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க.
சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டீஸ்லாம் வந்துடும். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப விளையாட வேண்டாம், கம்மியாக ப்ளே பண்ணி விளையாடுங்க. ஒரு கெஸ்ஸிங் மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாளைக்கு வேணால் ஏ போர்டு வேணால் 8 இறங்கினாலும் இறங்கலாம், வாய்ப்புகள் இருக்கிறது. ரொம்ப போடாமல் ஒரு கம்மியாக போட்டு ப்ளே பண்ணுங்க. யாரும் போட்டு நஷ்டப்பட வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.